வணக்கம். இது seetha's pages. இன்னைக்கு செவிலியர் தினம். ஸோ இது செவிலியர்களுக்கான இந்த சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நிஜமாலுமே என்னுடைய ரெண்டு கரம் கூப்பி செவிலியர் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோவிட் டைமில் எவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. ஹாஸ்பிட்டலைஸ் ஆனும்பொழுது டாக்டர்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வர விரும்பலை, வர முடியாதுன்றதுனால எல்லாருமே அந்த ஃபுல் அதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கூட உங்களுக்கு கதவுக்கிட்டேயே நின்று தான் என்னென்ன கொடுக்கணும் என்னன்றதெல்லாம் சார்ட்டெல்லாம் எடுத்து பார்த்து விசாரிச்சுட்டு கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் ஒரு ஒரு பேஷண்ட் கிட்டேயும் வந்து செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா நர்சஸ் தான், செவிலியர்கள் தான். இந்த கோவிடுன்றது நமக்கு ஒரு அலாமிங்காக புதுசாக வந்ததுனால ரொம்ப ஒரு த்ரெட்னிங்காக இருந்தபோது கூட அவங்க உயிரை மதிக்காத செவிலியர்கள் தான் வந்து எல்லாம் செய்தாங்க அப்படின்றது நான் முக்கியமாக இங்கே சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா நானுமே கோவிட்னால் பாதிக்கப்பட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன். அங்கே நான் ஆக்சுவலி 2 ஹாஸ்பிட்டல் போனேன். நான் 2 ஹாஸ்பிட்டலையுமே நான் பார்த்தது வந்து செவிலியர்கள் கொஞ்சமும் பயப்படல. அவங்க வந்து தங்க உயிரை யோசிக்கிறத விட பேஷண்ட் நல்லாகணுன்றதுக்காக வந்து செய்தது ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. பர்சனலாக சொல்லணுன்னா எனக்கு 2 செவிலியர்கள் என்னால் லைஃப்பில் மறக்க முடியாத செவிலியர்கள் நான் சொல்லுவேன். ஒன்று வந்து எங்கள் அம்மா அடிக்கடி சிக்காயிட்டு ஒரு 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 குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனையில் திருப்பி திருப்பி அட்மிட் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அங்கே நிறைய நர்சஸ் எல்லாருமே ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருந்தாங்க. இப்போ ஒரு நர்ஸ், கேரளாலேருந்து வந்த ஒரு நர்ஸ், ரொம்ப சின்ன பொண்ணு. அவங்க வந்து ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. பாட்டி பாட்டின்னு தான் கூப்பிடுவாங்க அம்மாவை. கூப்பிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா அம்மா திருப்பியும் அட்மிட் ஆனாங்க. ஐசியூவில் இருந்தாங்க. ஐசியூவில் இருந்தபொழுது அது ஒரு 2 வேறு விதமான ஒப்பீனியன் இருந்தது. வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அப்படியே பார்த்துக்குங்க, ஆக்சிஜன் வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்கன்னு. இன்னொரு ஒப்பீனியன் வந்து இல்லை இங்கேயே வச்சு ஐசியூவில் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன். அப்போ அவங்க ஐசியூவில் இருந்தபோது நிறைய டெஸ்ட்டு, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸு, நம்மளாலே பொறுக்க முடியாத இருந்த ஒரு கட்டத்தில் நான் ஐசியூ வாசலில் உட்காந்துருந்த ஒரு நாள் அந்த செவிலியர், குறிப்பிட்ட செவிலியர், எனக்கு சொல்லும் பொழுதே ஒரு டிஸ்டர்ப் ஆகுது. அவங்க வந்து என் காலை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு, வேணாங்க்கா பாட்டியை கூட்டிகிட்டு போயிடுங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடுங்க, அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப, அவங்க வந்து உண்மையாலுமே ஒரு பாட்டியை மாதிரி தான் பார்த்துருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து அவங்க ஒரு செவிலியர் எவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பாங்க, ஒரு ஒரு பேஷண்ட்டையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவங்க மேலே ஒரு அன்பு வச்சுட்டு அவங்க வந்து கஷ்டப்படுறதை பார்க்க விரும்பலை, நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது என்னால் மறக்கவே முடியாத ஒரு செவிலியர் அவங்க. அடுத்ததாக இன்னொரு செவிலியரை பற்றி நான் குறிப்பிடணுன்னா, எனக்கு வந்து கேன்சர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன் நான். அப்போ இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அது குறிப்பிட்ட நாட்கள் கழித்து நான் போய் பக்கத்தில் எங்கே வேணால் போட்டுக்குங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ அது ஒரு மழைக்காலம், பயங்கர மழை, அதனால் ரொம்ப ட்ராவல் பண்ண முடியாது, நான் வழக்கமாக போட்டுக்கிற இடத்துக்கு போக முடியாதுன்றதுனால வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்த ஒரு அது ஒரு நல்ல பெரிய மருத்துவமனை தான், ஹார்ட் மருத்துவமனை. அங்கே நான் போனேன். அங்கே போயிட்டு செவிலியர் யாருன்னா இருக்காங்களா எனக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போவும் அங்கே ஒரு கேரளத்து நர்ஸ் தான் வந்தாங்க. அவங்க தான் போடுவேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு இது என்ன மெடிசன்னு கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன். அப்புறம் வாங்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போட்டு விட்டுட்டாங்க. போட்டு விட்டுட்டு நான் வந்து கேட்டேன், எவ்வளோ ரூபாய் கொடுக்கணும், நான் கட்டிடுறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, வேணாம் சேச்சி, நீங்கள் நல்லாய் வந்தால் போதும், எனக்கு ஒரு பைசாவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் நான் வாங்கினேன்னா நான் மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நல்லானா போதும் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். இது ரெண்டுமே, இந்த ரெண்டு நர்ஸும் என்னுடைய வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத நர்சஸ். எந்த ஒரு விஷயத்துக்காக எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நர்ஸ்களுடைய சேவை வந்து நம்மளால் சொல்லவே முடியாத அளவுக்கான ஒரு சேவை அது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அவங்கள ட்ரீட் பண்ணுற விதம் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனிமேல் கொஞ்சம் கவனித்து அவங்கள வந்து கொஞ்சம் சிறப்பிக்கணும், கொஞ்சம் மரியாதையோடு நடத்தணும் அப்படின்றது நான் இது மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் செவிலியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.